அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. புத்தியை பிரதானமாக கொண்ட ராசி இந்த கன்னி ராசி. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எப்பவுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பேசக்கூடியவங்களா இந்த கன்னி ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி உள் மனதோடு ஒரு முறை உரையாடி விட்டு தான் வெளிப்படுத்துவாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். நெருக்க கிரகமாகிய சூரியன் முதல் ஐந்து பாகங்களுக்குள்ளேயே உங்களுடைய ராசிநாதன் புதனோடு நெருக்கமாக இருக்கிறதுனால கோபம் என்று ஒரு சில டைம்லாம் கொந்தளிப்பீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நரம்பு புடைக்கிற அளவுக்கு ஒரு சில டைம்லாம் இவங்களுக்கு கோபம் வரும். மனதில் பட்ட விஷயத்த உடனே செயல்படுத்த வடிவத்தில் கொண்டுட்டு வந்துடுவாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். இதெல்லாம் சுற்றி இருக்கிறவங்க பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போவாங்க. இப்போ தாண்டா அந்த விஷயத்த பேசணும், உடனே இதில் செயல்படுத்துகிறாங்களே அப்படின்னு பார்த்து அதிர்ந்து போவாங்க. மாறி மாறி ஒரு சில டைம்லாம் அறிவுரை வழங்குவாங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் நமக்கு தோழர்களா அல்லது எதிரிகளா அப்படின்னு கூட கொஞ்சம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் குழம்பி போயிடுவாங்க. இவங்களை எந்த இடத்துல வைக்குது அப்படிங்கிறது தெரியாமல் கூட ஒரு சில டைம்லாம் தவிப்பாங்க. ஆனால் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி யார் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஆனால் முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த இதை முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு எதிரிகள் நீங்கள் மதிக்கும் ஒரு நபராகத்தான் பெரும்பாலும் இருப்பாங்க. உங்களால் யாரை நீங்கள் அதிகமாக போற்றுறீங்களோ, யாரை ரொம்ப மதித்து செயல்படுறீங்களோ அவங்க தான் பெரும்பாலும் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. அதே மாதிரி உங்களிடம் ஒருவர் எப்படி நடந்து கொள்கிறாங்களோ அப்படி தான் நீங்களும் நடந்து கொள்ளுவீங்க. உங்களுக்கு மரியாதை கொடுத்தா மரியாதை பதிலுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு மாலையே போடுவீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். மரியாதை குறைவாக யாராவது நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள தூக்கி குப்பையில் போடவும் ஒருபோதும் தயங்க மாட்டாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். புதனுக்கும் சனிக்கும் இடையே ஒரு நட்பு இருப்பதனால எதிரிகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நியாயமானவராக இரு இருந்தாங்க அப்படின்னா சட்டுன்னு அவங்க கிட்ட நண்பராக நீங்கள் மா மாறலாம் அப்படின்னு முயற்சிப்பீங்க. அதே மாதிரி அவங்க புகழ்ந்தா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அதிகம் புகழ்ந்தா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பீங்க. மெல்ல மெல்ல அவங்கள அலட்சியப்படுத்தி ஒதுங்கிடுவீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நிதானமாக யோசித்து செயல்படக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அந்த கன்னிராசி அன்பர்களோட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கன்னி ராசிக்கு ஐந்து ஆறுக்கு அதிபதியான சனி பகவான் ராசிக்கு ஆறில் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால வெற்றி திசையை நோக்கி நீங்கள் இனி பயணிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சகோதர சகோதரிகளிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி அந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் நோய் வாய்ப்பட்டு ரொம்ப நாளாக பிரச்சனையோட தாக்கத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி அந்த நோய் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணையிலையும் தொழில்லையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் உங்களுடைய பங்குதாரர்களால் சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வழக்கு விவகாரங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைமு கிடைக்கும். சேவை மனப்பான்மையுடன் சமூக அக்கறையுடனும் இந்த டைமு நீங்கள் செயல்படுறதுனால ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகள் உத்தியோகத்திற்காக வெளிநாடு அல்லது வெளியூர் சென்று தங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பெரும்பாலும் அமையும். வாழ்க்கை துணையோட பூர்வீக சொத்துல நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த டைமு கிடைக்கும். இளம் பெண்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த டைமு முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலு, பதினைந்து, பதினாறு ஆகிய தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி தவறான ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த டைமு நீங்கள் நம்பி ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி அன் அன்னைக்கு சத்யநாராயணரை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சூரியனால் இதுவரை தடைபட்டிருந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் கூட இந்த டைம் செய்து முடிப்பீங்க. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு. கடந்த சில மாதங்களாகவே சின்ன சின்ன நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர இருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்கு. திட்டமிட்டு வேலை ஒவ்வொன்றாக நீங்கள் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ராகு பகவானால் புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாடு தொடர்புடைய ஒரு செய்தி வந்து உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த டைமு இருக்கும். கேது சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் ஒரு சில புதிய அனுபவங்கள் இந்த டைமு கிடைக்கும். சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வருமானம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு புதிய வாகனம் வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் எடுக்க முடியும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யோகமாகவும் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய பெருமாளை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இதுவரை உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுத்துருப்பார். இனி எல்லாமே உங்களுக்கு தலைகீழாக மாற இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல்நலத்தில் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். சித்திரை ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு லாபகரமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முடங்கி இருந்த உங்களுடைய தொழில் கூட மீண்டும் ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.